அனைவருக்கும் வணக்கம். PS in Kitchen YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து கிச்சனில் திருநெல்வேலி ஐயர் வீட்டு ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் sambar எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த tasty யான எல்லாரும் விரும்பக்கூடிய முருங்கைக்காய் sambar எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 2 தக்காளி, சின்ன வெங்காயம் தோல் உரிச்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 4 முருங்கைக்காய் நல்ல கழுவி எடுத்து வச்சிருக்கேன். 2 உருளைக்கிழங்கு அல்லது ஒரு உருளைக்கிழங்கு இது நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த முருங்கைக்காய் சாம்பாருக்கு. இப்போ நாம் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு, வெந்தயம், அந்த எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகும் வெந்தயமும் கொஞ்சம் சீரகமும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் அதில் போட்டுருங்க. இப்போ வந்து நாம் கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் ஒவ்வொன்றா போடணும். அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நம்ம தோல் உரிச்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை முதல்ல அதில் போட்டு லேசாக 2 வதக்கு வதக்குங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு அடுத்ததாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியும் போட்டு திரும்பவும் ஒரு 2-3 வதக்கு வதக்கிட்டு அடுத்ததாக கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை நம்ம அதில் போட்டு மேலும் ஒரு நிமிஷம் நான் இதை வந்து நல்லா fry பண்ணிக்கிறேன். கடைசியாக வந்து நான் முருங்கைக்காயை அதில் போடுறேன். கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காயை நல்ல சதைப்பற்றுள்ள முருங்கைக்காயை வாங்கி அதை கட் பண்ணி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நல்ல இந்த முருங்கைக்காயும் நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூளை அதில் நான் போட்டுக்கிறேன். அடுத்ததாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். sambar தூள், sambar பொடி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 2 டீஸ்பூன் அளவுக்கு sambar தூளை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல கொஞ்சம் நல்ல கார சாரமாகவும் நல்ல சால்ட்டியாகவும் இந்த சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த முருங்கைக்காய் sambar செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை சொம்பு தண்ணீர் அதில் ஊற்றிக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml தண்ணீரை ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தை நான் மூடி வச்சிடறேன். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கிறேன். இந்த மீன் டைம் நம்ம வந்து ஏற்கனவே துவரம்பருப்பு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மசிச்சிடறோம். மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அந்த காய்கள்லாம் வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறோம். நல்லாவே வெந்திருக்கு. இந்த முருங்கைக்காய் எல்லாமே வந்து ஒரு 15-20 மினிட்ஸ் நம்ம நல்லா வேக வச்சுருக்கோம். இந்த முருங்கைக்காயை நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். ஆனால் முருங்கைக்காயெல்லாம் மசியல் மாதிரி குழஞ்சு போயிடும். முருங்கைக்காயே உரு தெரியாமல் ஆகி போயிடும். அதனால குக்கரில் போட்டு நம்ம இந்த சாம்பாரை பண்ணக்கூடாது. தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு தான் பண்ணணும். இப்போ இந்த காய்கள்லாம் வந்து நல்லா வெந்திருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். நல்ல கட்டியாக புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலை நான் அதில் வந்து கொட்டிடுறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நல்ல புளியை வந்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த புளி கரைசலையும் இதில் கொட்டிடுங்க. மேலும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இப்போ மசிச்சு வச்சிருக்கிற பருப்பை நாம் அதில் கொட்டணும். ஏற்கனவே மசியல் பண்ணி வச்சிருக்கிற அந்த துவரம் பருப்பையும் நம்ம அதில் கொட்டிடணும். இந்த பருப்பும் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு கிளறு, நல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை திரும்பவும் மூடி வச்சிடணும். அடுப்பை ஒரு மீடியமாக வச்சுட்டு என்ன பண்ணுங்க, மூடி வச்சிருங்க. ஒரு 5 to 10 minutes இது நல்ல இந்த மூடி வச்சிருக்கிற பாத்திரத்தில் ஆவிலேயே அது வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த sambar சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். முருங்கைக்காய் sambar ஐயர் வீட்டு ஸ்டைலில், திருநெல்வேலி ஐயர் வீட்டு ஸ்டைலில். திருநெல்வேலி சைடெலாம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அங்கே வந்து இப்படி தான் இந்த முருங்கைக்காய் sambar பண்ணுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நல்ல சுடுற சாத்துல நெய்யை விட்டு நம்ம வந்து இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா இதுக்கு செம்ம சைட் டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு காரக்கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழையாம அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய அந்த சதைப்பட்டுனா நல்லா வெந்தும் இருக்கும். எப்படி நீங்கள் தயார் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி முருங்கைக்காய் sambar நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவு கீழே உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. மறக்காமல் நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.